Chennai Tambaram அருகே அரசு பேருந்துக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வேல்முருகன் இணைகிறார். வேல்முருகன், விவரங்கள்.
அந்த குறிப்பாக அரசு பேருந்துகள் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இயக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் அரசு பேருந்துகள் குறிப்பிட்ட வழித்தடங்கள் மட்டும் இயக்கப்படும். எனவே இது போன்ற நேரங்கள்ல போக்குவரத்து போலீசார் அதற்கான அபராதம் விதிக்கக்கூடிய நிகழ்வுகள் என்பது அரிதாகவே நடக்கும். அந்த வகையில தற்போது புதுச்சேரியிலிருந்து Chennai நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்திற்கு தற்போது நோ பார்க்கிங்ல நிப்பாட்டி பேசஞ்சர் வந்து ஏற்றிய காரணத்திற்காக ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது போக்குவரத்து போலீசார் தரப்புல தகவல் கிடைத்திருக்கிறது. இதே போல திருவண்ணாமலையிலிருந்து Chennai வந்திருக்கக்கூடிய மற்றொரு அரசு போக்குவரத்திற்கும் தற்போது இது போன்ற ஆயிரம் ரூபாய், அதாவது நோ பார்க்கிங் என்ற கட்டணம் என்பது வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக நாங்குநேரியில் போலீசார் ஒருவர் சீருடை அணிந்து கொண்டு டிக்கெட் எடுக்காத விவகாரத்துல கடுமையான சர்ச்சை ஏற்பட்டு பிறகு அவர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போக்குவரத்து துறை சார்பில் ஒரு பரிந்துரை வழங்கப்பட்ட நிலையில இது போன்ற நிகழ்வுகள் தற்போது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக தாம்பரத்தினுடைய பல்வேறு பகுதியில் அரசு பேருந்துகள், குறிப்பாக அதிவேகத்தில் இயக்கக்கூடிய பேருந்துகள், அதே போல சரியான இடத்தில் நிறுத்தாமல் நோ பார்க்கிங் பகுதியில வாகனத்தை நிறுத்துவது, இது போன்ற புகார்கள் எடுக்க இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்க வந்து அபராதம் விதிப்பதற்கு தற்போது போக்குவரத்து போலீசார் அங்கு ஆயத்தமாகி பல இடங்கள்ல இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது அதனுடைய எதிரொலியாக இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் கூட தற்போது சமூக வலைதளத்துல பலரும் எழுப்பி வருகிறார்கள். நந்தா.
நன்றி வேல்முருகன், விரிவான விவரங்களுக்கு.